அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் மே மாதம் 14ஆம் தேதி புதன்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை இன்றைக்கி எழுதலாம். இடமிருந்து வலம். இந்த ஊரில் தயாரிக்கப்படும் கடலை மிட்டாய்க்கு புவிசார் குறியீடு கிடைத்துள்ளது. கோவில்பட்டி கடலை மிட்டாய். 1 மேலிருந்து கீழ். கிருஷ்ணா நதி பாயும் ஒரு மாநிலத்தில் இந்த நதியும் பாய்கிறது. கோதாவரி. கோதாவரி. 5 இடமிருந்து வலம். மீன் பிடிக்க பயன்படுவது வலை. 2 மேலிருந்து கீழ். ரோஸ் வண்ணத்தில் மெல்லிய இழைகளாக காணப்படும். குழந்தைகளுக்கு பிடித்த இந்த உணவை பண்டம் அடிப்படையில் சர்க்கரை மட்டுமே. பஞ்சு மிட்டாய். 6 இடமிருந்து வலம். வெற்றிலை பாக்கு ஆகியவற்றுடன் வைக்கப்படுவது சுண்ணாம்பு. 3 மேலிருந்து கீழ். வில்லிலிருந்து தொடுக்கப்படுபவை அம்புகள். 3 இடமிருந்து வலம். பயப்பட்டு. பயப்பட்டு அப்படின்னா அஞ்சி. 4 மேலிருந்து கீழ். டேஷ் டேஷ் பொங்குவாய் வா வா என்கிறார் பாரதியார். சிறுமை கண்டு பொங்குவாய். சிறுமை கண்டு பொங்குவாய் வா வா என்கிறார் பாரதியார். 8 இடமிருந்து வலம். டேஷ் கசடர என்கிறது திருக்குறள். கற்க கசடர. 12 இடமிருந்து வலம். எங்கே தொலைத்தாயோ அங்கே தேடு. 12 மேலிருந்து கீழ். வீரமாமுனிவர் எழுதிய நூல் தேம்பாவணி. 14 இடமிருந்து வலம். செல்வம். செல்வம் தனம். 17 பெண்கள் கையில் அணிவது டேஷ் எல். வளையல்.
7 இடமிருந்து வலம். நெல் போன்ற தானியங்களின் புறத்தோல் உமி. 10 இடமிருந்து வலம். புத்திரி. புத்திரினா மகள். 10 மேலிருந்து கீழ். நதிகள் கலக்கும் இடத்தை சங்க டேஷ் என்பர். சங்கமம். 11 இடமிருந்து வலம். அவசியம். அவசியம் அப்படின்னா கட்டாயம். க இட்டாயம் கட்டாயம். 9 மேலிருந்து கீழ். விரலில் இது உண்டானால் எலுமிச்சம்பழத்தை செருகி வைப்பது தவறு என்கின்றனர் மருத்துவர்கள். நகச்சுற்று. 13 இடமிருந்து வலம். தும்மல் ஒலி அச். 14 மேலிருந்து கீழ். காஞ்சி மகானை டேஷ் களஞ்சியம் என்று கூறுவர். தத்துவ களஞ்சியம் என்று கூறுவர். 18 இடமிருந்து வலம். விவரி. விவரினா வா இருக்கு நீ இருக்கு வர்ணி. 16 நமக்கு வறுமை ஏற்படும் போது விலகிச் செல்லும் உறவினர்களை டேஷ் டேஷ் அருநீர் பறவை போல் என்கிறார் ஔவையார். அற்ற குலத்து. 15 மேலிருந்து கீழ். என்ன டேஷ் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில். என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில். அவ்வளோதான் இன்னைக்கான kurukezhuthu புதிர் போட்டி எழுதி முடிச்சிட்டோம். ஒரு தடவை செக் பண்ணிடலாம். 1 இடமிருந்து வலம் எழுதியாச்சு. பயப்பட்டு அஞ்சி, மீன் பிடிக்க வலை, வெற்றிலை நெல் போன்ற கற்க கசடற, புத்திரி, அவசியம். 12 எங்கே தொலைத்தாய் தேடு, தும்மல் ஒலி, செல்வம், நமக்கு வறுமை. 17 பெண்கள் கையில் அணிவது விவரி. மேலிருந்து கீழ் கிருஷ்ணா நதி வில்லிலிருந்து புறப்படுவது பொங்குவாய், விரலில் இது உண்டானால் நதிகள் கலக்குமிடம், வீரமாமுனிவர் எழுதிய நூல், காஞ்சி மகானை என்னவனம். இன்னைக்கான kurukezhuthu புதிர் போட்டியெல்லாம் எழுதி முடிச்சிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.